வணக்கம் சார். தென் சென்னையில் வந்து நெல்லை ஜெபமணி ஜனதாவுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறீர்கள், அது குறித்து கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
அதாவதுங்க, இப்போது ஏற்கனவே இந்த ஜனதா கட்சியில் இருந்திருக்கிறேன். நிறைய கட்சிகளோட பயணம் செய்திருக்கிறேன். ரெண்டாவது இன்றைக்கி வந்து பார்க்க போனால் ஜெபமணி ஜனதா கட்சி தான் எனக்கு நேர்மையான ஒரு கட்சியாக தெரிஞ்சுது. அதனால் அவர் கூட நின்று இந்த மக்களுக்கு ஏதாவது நம்ம சேவை செய்யணுன்ற ஒரு ஆசை, எண்ணங்கள். அதனால் நான் ஐயா கூட வந்து இந்த எலெக்ஷனில் அவர் கூட.
இதுக்கு முன்னாடி தேர்தலில் போட்டிட்டு இருக்கீங்களா இல்லை இதுதான் ஃபஸ்ட் டைம்?
கவுன்சிலர் எலெக்ஷனில் போட்டிருக்கேன்.
சென்னை மாநகராட்சியோட கவுன்சிலர் எலெக்ஷன்.
சென்னை மாநகராட்சியில் போட்டுகிட்டு இருக்கிறேன். பெரும்பாலும் இந்த பெருங்குடி குப்பை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா எம்பி ஜெயவர்தன் வரும்போதும் எல்லாம் கோரிக்கை கொடுத்தோம், செய்யலை. அப்புறம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்தாங்க, அவங்கக்கிட்டையும் கொடுத்தோம், செய்யலை. இது வந்து எப்படின்னா எல்லாம் வந்து ஒரு கட்சிக்குள்ளே பூந்துக்கிட்டு அந்த கட்சிக்கு அடிமையாக தான் இருக்கிறாங்களே தவிர, ஒரு முயற்சி எடுத்து ஒரு வேட்பாளர் மக்கள் கோரிக்கையை கொடுத்தாங்க, அதை நம்ம செய்யணும் அப்படின்ற எண்ணம் இந்த வேட்பாளருக்கும் இல்லை. அதனால் நான் இந்த இது அந்த பகுதியில் நானும் வாழ்ந்துன்னு இருக்கேன். அதனால் இந்த மக்களுடைய பிரச்சனையை நேரடியாக இறங்கி செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் ஐயா கூட
மக்களுடைய பிரச்சனையை நேரடியாக பார்க்குறீங்க. இதற்கு முன்னாடி வந்து ஜனதாவிற்கு வருவதற்கு முன்னாடி வேறு ஏதாவது கட்சிகள் இருந்தீங்களா? அரசியல் கட்சிகள்?
இருந்தேன். எல்லா கட்சியிலும் இருந்தேன். சரத்குமார் கூட கூட இருந்துட்டேன். அவர் என்ன சொன்னார், காமராஜர் ஆட்சி அமைப்புன்னார். எனக்கு காமராஜர் மேலே ஒரு பற்று. ஏன்னா அவர் வரலாறுலாம் நான் படிச்சிருக்கேன், எல்லா தலைவர் வரலாறையும் படிச்சிருக்கேன். அதில் காமராஜர் வந்து நிறைய மக்களுக்காக செய்திருக்கிறாரு. சட்டம் எப்படி இருந்தாலும் அவர் சட்டத்தையும் தாண்டி மக்களுக்கு செய்யணும். மக்கள் தான் சட்டம், மக்கள் தான் அரசாங்கம், மக்களுக்கு தான் செய்யணும். மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதுதான் செய்யணும் முதல்ல அப்படின்னு சொன்னார். இன்னி வரைக்கும் அந்த மாதிரி தலைவரை நம்ம பார்க்க முடியாது, இனிமேல் பார்க்கவும் முடியாது, பார்க்க போகிறதில்ல. அதனால் அந்த மாதிரி கோரிக்கையோடு நான் வந்து இந்த ஜெபமணி ஜனதா கட்சி தலைவர் ஐயா இவர் கூட மோகன்ராஜ் கூட இணைந்து செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த எலெக்ஷனில் நான் நின்றேன்.
இது வந்து சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் கூட நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம், அல்லது கவுன்சிலர் எலெக்ஷன்னா கூட தரலாம். இது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கான தேர்தல். இதில் தேசிய திராவிட கட்சிகள் ரொம்ப வலுவாக களமிறங்கியிருக்கிறார்கள் கூட்டணியோடு. இவர்களை எதிர்த்து வாக்குகளை வாங்க முடியும் அப்படின்னு எப்படி நம்புறீங்க?
வாங்க முடியும்னா மக்கள் சக்தி தான் இதுக்கு காரணம். மக்கள் சக்திக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. நான் எந்த சாமி சக்தியோ இது இந்த மக்கள் ஏதோ கட்சி சக்தியோ அப்படிலாம் இல்லை. பணம் பலம் ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் சக்தி தான். மக்கள் நினச்சா மாற்றலாம்.
மக்கள் ஒன்று தான் மாற்றம், வேறு எந்த மாற்றமும் கிடையாது. மக்கள் எனக்கு வந்து பேட்டரி சின்னம், பேட்டரி டார்ச் லைட் சின்னம்.
உங்களுக்கு என்ன சின்னம் வழங்கப்பட்டிருக்குது இந்த தேர்தலில்? 2 தொகுதியிலையும் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்களா?
இல்லைங்க ஐயா, எனக்கு மட்டும் தான் என் பேட்டரி டார்ச் சின்னம். அவருக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்து மிளகா, பச்சை மிளகா சின்னம் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப காரசாரமான மனுஷன்றதுனால காரமாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதாவது எனக்கு இப்போ நான் தேர்தல் கமிஷன் பற்றி சொல்லலான்னா பார்த்தா முடியாது, நரேந்திர மோடி. ஏன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஒரு மாற்றம் இருக்கிறதுனால எல்லாமே வந்து இது மோடி கண்ட்ரோலில் இருக்குதுன்னு நினச்சிக்கணும் வேண்டியது தான்.
இல்லை சார், இப்போ நீங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றீர்களானால் என்ன செய்வதாக வாக்குறுதிகளை வழங்கியிருக்கீங்க மக்களுக்கு?
இன்னைக்கு பொறுத்த மட்டும் மக்களுக்கு தேவையான சின்ன பொதுவான அடிப்படை தான் இந்த குப்பை, கொசு, ரோடு, விளக்கு, எண்ணற்ற தேவையான இது. இன்றைக்கி விலைவாசியை பார்க்கும்போது எல்லா விலைவாசியும் ஏற்றத்தில் தான் இருக்குது, விஷம் போல் ஏறி இருக்குது. இன்றைக்கி நான் மக்கள் வந்து சாதாரண இது வந்து சொல்லப்போனால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவர் சார் சொன்ன மாதிரி எல்லா துறையும் வந்து அம்பானி கும்பானின்னு விற்றாச்சு. இனிமேல் பட்டு ஏதாவது வாங்கினா கூட அவங்க அவங்க சொல்கிற விலைக்கு தான் வாங்கணும். 400 ரூபா இருந்த கேஸ் இன்றைக்கி 1200 ரூபா ஆகுது. ஒன்றும் எடுத்துக்கிட்டால் எல்லாமே வந்து விலைவாசி. இன்றைக்கி இந்த இவங்க வந்து வயசானவங்களுக்கெல்லாம் 60 வயசு மேலே இதுவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வேறு ஒரு துறைக்கு விற்றுட்டாக்கா அப்புறம் அவங்க எப்படி இவங்களுக்கு கொடுப்பாங்க? அதெல்லாம் மக்கள் சிந்திக்கணுமா இல்லையா? அதை சிந்திச்சால் ஒழிய தான் மக்கள் வந்து ஓட்டு மாற்றி போட்டால் ஒழிய தான் மாற்றம் வரும். இல்லைனாக்கா ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றாரு. ஆனால் ஒரு ஒரு சின்ன விஷயம், ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் சிம்பிள் இருக்குது, இன்னொரு தொகுதியில் இல்லை, தொகுதியில் சிம்பிள் இல்லைன்னு வருது. இப்போ இதுலேருந்து சின்ன விஷயத்துலேருந்து தான் நமக்கு வந்து பெருசாக யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் மக்கள் தான் நினைக்கணும். மக்கள் தான் மாற்றி ஒரு வேட்பாளரை நம்மளை போல் என்னை போல் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து இதுக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சாக்கா அங்கே இருக்கிற மக்களோட நம்ம பேசி யார் பிரதமராக இருக்காரோ அவங்கக்கிட்ட நம்ம பேசி அது எல்லா மக்களுக்கு தேவையானதை கொண்டு வர முடியும். அதே சமயத்தில் இன்றைக்கி வந்து கர்நாடகாவில் வந்து தண்ணி விட மாட்டுறாங்க. இதே மோடி இன்றைக்கி 10 தரம் வராரு. இன்றைக்கி இந்த தமிழ்நாடு எத்தனை தரம் அந்த மழையில் வெள்ளத்தில் பாதிச்சது, ஒரு தரம் வந்து பார்த்தாரா? இன்றைக்கி தேர்தல்னும் போது வராரு. தமிழன் ஓட்டு எதுக்கு அவருக்கு? தமிழ்நாட்டுக்கு தண்ணி விடாத தமிழ் நாட்டு மக்களுக்கு ஓட்டு மட்டும் எதுக்கு அவருக்கு?
மோடி தண்ணி விட மாட்டேன்னு சொல்கிறாரா?
ஆமாம் ஆமாம், மோடி தானே இப்போ பிரதமர்.
காங்கிரஸ் தானே ஆட்சி செய்கிறாங்க.
ஆ, அது
இப்போ கடந்த 4 ஆண்டுகளில் வந்து பாஜக ஆட்சியில் இருக்கும்பொழுது தண்ணி பிரச்சனை எதுவுமே வரல. இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தானே இந்த தண்ணி பிரச்சனைன்னு வந்திருக்கு.
இருந்ததே, அது எதுக்கு ஒரே நாடு ஒரே காடுன்னு வைக்கிறீங்க? நீங்கள் தேசிய நதி நீரை தேசியமாக்கலைன்னா அது எதுக்கு பிரதமர்?
இல்லை, அவங்க அந்த வாக்குறுதியில் கொடுத்துருக்காங்களா? தேசிய நதிநீர் இணைப்பு திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னா?
ஏற்கனவே அது காமராஜர் பீரியட்லேருந்தே இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 10 ஆண்டு ஆகுது, இது வரைக்கும் இது வந்து ஒன்றுமே பண்ணல. இப்போ காங்கிரஸ் மட்டும் வந்து நான் குறை சொல்லணும்னு நினைக்காத, காங்கிரஸ் தான் பண்ண தப்பு. மண்டல் கமிஷன் ஒன்று வந்து ஞாபகம் இருக்கா?
சொல்லுங்கள். விபி சிங் அவர்களுடைய
விபி சிங் அந்த மண்டல் கமிஷன் மட்டும் பாஸ் பண்ணியிருந்தா அன்றைக்கி மோடி கிடையாது. அது எல்லாருக்கும் தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது, என் மனசுக்கு பொறுத்து சொல்கிறேன். மண்டல் கமிஷன் மட்டும் பாஸ் ஆகியிருந்தா மோடி கிடையாது. அன்றைக்கி 89 எனக்கு ஞாபகம் இருக்குது. அன்றைக்கி நேரத்தில் காங்கிரஸ் தான் வந்து மோடிக்கு இதை விபி சிங்க்கு ஆதரவு கொடுக்குது. அவர் தான் பிரதமர். அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? அன்றைக்கி வந்து நீ காங்கிரஸ் தப்பு பண்ணதுனால தான் இன்றைக்கி காங்கிரஸ் பாதாளத்தில் போயிடுச்சு. அவங்க மட்டும் வந்து மக்களுக்கு நேர்மையான ஆட்சி பண்ணியிருந்தாங்கன்னா, கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி காங்கிரஸ் சூப்பராக இருந்தது. அதனால் காங்கிரஸும் தப்பு தான். ஆனால் இன்றைக்கி வந்து காமராஜர் ஆட்சி மீண்டும் கொண்டு வரணும்னா என்னை போல் ஒரு வேட்பாளரை, அதாவது ஏழ்மையான வேட்பாளரை, மக்களுக்கு சேவை செய்கிற வேட்பாளரை, பணத்துக்கும் சொத்துக்கும் ஆசைப்படாத ஒரு ஆளை மீண்டும் தேர்ந்தெடுத்து அனுப்புனா கண்டிப்பாக மாற்றம் வரும். இதுதான் என்னோட.
அதிமுகவில் ஜெயவர்தன் போட்டியிடுகிறார், பாஜகவில் தமிழிசை போட்டியிடுகிறாங்க, கவர்னர் பதவியை துறந்து விட்டு வந்து போட்டியிடுகிறார்கள். தமிழ்ச்சி ஏற்கனவே சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய தமிழ்ச்சி தங்கபாண்டியன் திமுகவில் போட்டியிடுறாங்க. 3 பேருமே ஸ்டார் வேட்பாளர்கள் தான். இவர்களை தாண்டி நீங்கள் மக்கள்கிட்ட எப்படி போய் சேர முடியும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஸ்டாருன்னா இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில். எம்ஜிஆர் கவர்ச்சியாக வந்துட்டார், அவர் சினிமாவில் வந்தார். அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவும் சினிமாவில் வந்தாங்க. ஆனால் கவர்ச்சியே இல்லாத ஒரு தலைவர் யாருன்னா காமராஜர் தான். இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டி ஆகிட்டு போயிட்டார். நானும் அப்படி தான் இருக்கிறேன். என்னையும் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நானும் உங்களுக்கு நான் வழிகாட்டியாக இருப்பேன். காமராஜர் வழியில் நடப்பேன். அவர் சொன்ன அவர் விட்டுட்டு போன பணிகளை மீண்டும் தொடருவோம். எங்களை போல் இந்த தொண்டர்கள் என் கூட இருக்கிறாங்க. என்னை விட அனுபவசாலி எல்லாம் இருக்காங்க கூட. நாங்கள் இன்றைக்கி கூட எல்லாம் நேர்மையாக தைரியமாக 4 பேர் 5 பேர் எலெக்ஷன் வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த என்னது 10, 100, 1000 பேர் திரண்டுன்னு வராங்க. நான் அவங்க எதிர்க்கு பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் கேட்குறேன். அது நம்மளோட உரிமை. மக்களுடைய நிலைமை தான். மக்கள் தான் மனசு மாற்றி நம்மளை என்னைய மாதிரி ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும். அது அவங்களுடைய.
சிந்தனையிலும் செயலிலும் நேர்மையாக செயல்படக்கூடிய உங்களுக்கு மக்கள் வெற்றிகளை தருவார்கள் என்று நம்புகிறோம் சார். உங்கள் இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்ததற்காக நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் சார். ஜெய்ஹிந்த்.
நன்றி சார், நன்றி சார். நாங்களும் உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி.